நான் ஒரு பைக்கர்.
சூப்பர்.
என்னோட பேரை கூகுள்ல தட்டினா பைக்கர் வித்யான்னு வரணும். என்னோட பேர்ல ஒரு ரெக்கார்டு இருக்கணும். அந்த ரெக்கார்டை நானே பிரேக் பண்ணிருக்கணும்.
என்ன பைக் வச்சிருக்கீங்க?
நான் டியூக் 390 சார்.
உங்களுக்கு என்ன மாதிரி பைக் வாங்கணும் ஆசை?
இப்போ நான் லடாக் போயிட்டு வந்ததுனால எனக்கு ஆஃப் ரோடிங் ரொம்ப பிடிச்சிருக்கு சார். ஸோ பெரிய ஆஃப் ரோடிங் பைக் வாங்கணும்னு ஆசை. 10 to 12 lakhs வரும்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு சார். 1 இயர் ஆகுது. அவர் IT employee, our biker, but he supports me biking. இப்போ என்னோட ஜாப் கூட ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா ஜாப் ரிசைன் பண்ணிடு, கோ ஃபார் அ ரைட் அப்படின்றவாரு. ஸோ நான் லாஸ்ட் இயர் தான் ஒரு ரெக்கார்ட் பண்ணேன், being the first women rider to travel from Dhanushkodi, world's highest road இந்த அது உமிங்லான்னு லடாக்ல இருக்கு.
okay.
ஸோ தனுஷ்கோடி வந்து லாஸ்ட் ரோட் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கேருந்து அங்கே it's around 5000 kilometres. ஒரு 25 days power pack ரைடாக போயிட்டு வந்தேன்.
வாவ்.
Thank you. ஆனா இந்த விஷயம் வந்து நான் கல்யாணத்துக்கு முன்னாடி என்னால யோசிச்சு கூட பார்த்துக்க முடியாது சார். நான் ஒரு பொண்ணுன்னு தெரிஞ்சாலே நிறைய பேர் வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. இன்ஸ்டாகிராம்லயே எத்தனையோ அப்ரோச்சஸ் வருது. அதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கணும். ஆனா எனக்கு குடும்பத்திலேயே இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கிறப்போ எனக்கு அதை ஃபேஸ் பண்றதுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் லூஸ் பண்றேன். ஃபேமிலி சைடு எனக்கு சப்போர்ட் இருந்ததுன்னா எனக்கு பிரச்சனையே இல்லை, எவன் வேணா வாங்கடா நான் பாத்துக்கிறேன்றவேன்.